காலையில் டிஃபனுக்கு இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நல்லா பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா ஜவ்வரிசி, அந்த ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிடலாம். கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் அந்த ஜவ்வரிசியை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா ஊறிட்டுது. நான் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிருந்தேன், நல்லா ஊறிட்டுது. இப்போ தண்ணி எல்லாமே வடிகட்டிடலாம். தண்ணி எதுவுமே வேண்டாம். ஜவ்வரிசியை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ ஜவ்வரிசியை மட்டும் எடுத்தாச்சு. இனி இதுக்கு கூட வந்து ஒரு அரை கப்புலேருந்து ஒரு முக்கால் கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. வறுத்த அரிசி மாவு, இடியாப்பத்துக்குலாம் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதையும் ஜவ்வரிசி கூட போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அடுத்தது வந்து தயிர். தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரொம்ப புளிப்பு இல்லாத தயிராக ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, நான் ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வந்து நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு நல்லா பொடிசாக துருவி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸாக இருந்தால் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா பொடிசாக துருவி உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு அதுக்கு கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கு கொத்தமல்லி எல்லாம் வேணும்னா அது கூட சேர்த்துக்கலாம் பொடிசாக கட் பண்ணி. ஒரு கால் டீஸ்பூன் வந்து முழு ஜீரகம் இதெல்லாம் போட்டுட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி எதுவுமே இதில் ஊத்தாண்டா, நம்ம ஜவ்வரிசி இந்த உருளைக்கிழங்கு இதுலவே இருக்கும் தண்ணி. இது நான் எதுவுமே தண்ணி இதில் ஊற்றலை. இதே மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். இதை மாதிரி இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போ இதை தட்டணும். இதை நீங்கள் வாழை இலையை எடுத்துட்டு அதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கோங்க. இல்லைன்னா ஒரு பிளேட்டில் கூட தட்டலாம். நான் இன்னைக்கு வந்து வாழை இலை கிடைக்காதனால ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு தட்டியிருக்கேன். ஒரு சின்ன உருண்டை எடுத்துட்டு மெல்லிசா எவ்வளோ தூரம் மெல்லிசா தட்ட முடியுமோ இதை மாதிரி மெல்லிசா தட்டிடுங்க. நல்லா அழகாக தட்ட வந்துடும். இது மாதிரி ரவுண்டாக தட்டிடலாம். தட்டிட்டு தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு இப்போ தட்டி வச்சிருக்கிறத வந்து தோசைக்கல்ல போட்டுடலாம். தோசைக்கல்ல போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கணும். ரெண்டு பக்கம் வந்து நல்லா வேகணும். ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது வேகிறதுக்கு, டக்குன்னு வெந்துடும். ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் ஊற்றணும் கிடையாது, எண்ணெய் ஊற்றாமே அழகாக வந்து வந்துடும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா சாப்பிடவே நல்லா இருக்கும். இல்லைன்னா சட்னியோ இல்லை சாம்பார் பொடியோ சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.